ramani maruthuva jothida அன்பர்களுக்கு எமது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இரத்த அழுத்தத்தை எப்படி குறைப்பது என்பது இந்த காணொளியினுடைய கருப்பொருள். பொதுவாக வந்து இந்த இரத்த அழுத்தம் வந்து பொதுவாக ஒருத்தருக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி எயிட்டி என்று சொல்லக்கூடிய நூத்தி இருபது எண்பது இருக்க வேண்டும். இந்த நூத்தி இருபது என்பது ஒரு நாற்பது வயது கடந்து நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆனவங்களுக்கு வந்து இந்த நூத்தி இருபது என்பது நூத்தி முப்பது ஆகலாம், நூத்தி நாற்பது ஆகலாம். நூத்தி நாற்பது வரைக்கும் கூட வயதான ஒரு இதுக்கு ஏத்துக்கலாம். நூத்தி ஐம்பது தாண்டி போகும் பொழுது அது ரத்த அழுத்தம் வந்து பலவித பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது வந்து பக்கவாத நிலைக்கோ அல்லது இரத்த கொதிப்பு அல்லது உங்களுக்கு கா இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இது போன்ற பிரச்சனைகள்ல கொண்டு வந்து விட்டுரும். இந்த மாதிரி இந்த இரத்த அழுத்தத்தை குறைப்பதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா எளிய மருத்துவ குறிப்புகள் ஒரு சிலதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லலாம்னு இருக்கேன். பொதுவாக வந்து அதிகமாக கோவப்படக்கூடாது, சத்தமாக பேசுறதை நிப்பாட்டணும். அதே மாதிரி ஒரு முப்பதுல இருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து நடைப்பயிற்சி வச்சுக்கிறது அந்த ப்ரெஷர் குறையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி உணவுல வந்து உப்பை வந்து குறைச்சி தான் சேர்க்கணும், அதிகமான அளவு உப்பு சேர்க்கக்கூடாதுங்க. அதே மாதிரி எளிதாக ஜீரணமாகக்கூடிய உணவை மட்டுமே எடுத்து உண்ண வேண்டும். யோகா, தியானம் போன்ற இரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்வது நல்லது. சாப்பாட்டுல தினம் ஒரு கீரை சேர்த்து கொள்ளலாம். குறிப்பா எந்த கீரை எடுத்தா அந்த ரத்த அழுத்தம் குறையும் அப்படின்னு சொன்னா சிறுகீரை, முருங்கைக்கீரை, குப்பைக்கீரை, இந்த மூணு கீரை வந்து ரத்த அழுத்தத்தை நல்லா குறைக்கும். கருவேப்பிலையை அதிகமாக சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை மென்று சாப்பிடலாம், தூக்கி வெளியே எறிய வேண்டாம். அதே மாதிரி தினமும் சாப்பாட்டுல ஏதாவது ஒரு வகையில வெள்ளை பூண்டை வந்து அதிகமாக பயன்படுத்துறது நல்லது. அதே மாதிரி முள்ளங்கி, அதிக பொட்டாசியம் இருப்பதனால வந்து அதிகமாக முள்ளங்கி, முள்ளங்கி கீரை போன்றவற்றை பயன்படுத்துவது நல்லது. பொட்டாசியம் அதிகமாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து வாழைப்பழம், டெய்லி ஒரு வாழைப்பழம் எடுப்பது நல்லது. அதே மாதிரி உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய கருவாடு, ஊறுகாய், பப்படம், அப்பளம், நொறுக்கு தீனிகள் இதெல்லாம் தவிர்த்து விட வேண்டும். ஒரு ஏஜ் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அதை நம்ம நல்லாவே குறைச்சிடணும். அது மாதிரி தினம் ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுவது நல்லது. நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு கூட சாப்பிடலாம். அதே மாதிரி நெல்லிக்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, இதை அதே மாதிரி கொஞ்சம் கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டு மிக்சியில் அடித்து ஜூஸ் எடுத்து அதில் ஒரு அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு கொஞ்சம் இஞ்சி ஜூஸ், இல்லை இஞ்சியும் தோலை சீவிட்டு இதோட சேர்த்து மிக்சியில் போட்டு அடித்து அந்த நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்தாலுமே இந்த ரத்த அழுத்தம் நல்லா குறையும்.
அதே மாதிரி உங்களுடைய உடல் பருமனை வந்து நீங்க கண்டிப்பா குறைக்கணும். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை விட்டுவிட வேண்டும். மது குடிக்கக்கூடிய விஷயத்தையும் படிப்படியா நீங்க தவிர்த்து விட்டால் இந்த இரத்த அழுத்தம் நன்றாகவே குறையும். பொதுவாக வந்து இதுக்கு வந்து மருத்துவ ஜோதிட காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஆறாம் இடம் வந்து இந்த இரத்த அழுத்தத்துக்கு உண்டான பாவகம், ஒன்று ஆறாம் பாவகம். இந்த இரத்த அழுத்தத்துக்கு உண்டான காரக கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா செவ்வாய் எடுக்கலாம், சந்திரன் எடுக்கலாம். சந்திரனாலே திரவம், செவ்வாய் என்றால் ரத்தம். அதே மாதிரி செவ்வாய் பிளஸ் குரு சம்பந்தப்பட்டு ஆறாம் இடத்தோட சம்பந்தப்படும் பொழுது அதிகப்படியான ரத்த அழுத்தம் அவங்களுக்கு வரும். அதே மாதிரி செவ்வாய் குரு சேர்ந்தா செரிமான கோளாறு, பதட்டத்தினால அவங்களுக்கு ரத்த அழுத்தம் வரும். செவ்வாயும் சனி அவங்க ஜாதகத்துல அதிகமாக சம்பந்தப்பட்டிருந்தா உடலில் ஆக்சிஜன் குறைபாட்டினால அவங்களுக்கு நடுக்கம், பதட்டம் ஏற்பட்டு இந்த ரத்த அழுத்த பிரச்சனை வரும். அதே மாதிரி வந்து இந்த செவ்வாய் சந்திரன் பார்வை சேர்க்கை இருக்கவங்க அவங்க உணவுல வந்து உப்பை நம்ம கம்ப்ளீட்டா குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ரத்த அழுத்தத்தை வந்து மெயின்டைன் பண்றதுக்கு தினமும் ஆங்கில மருந்துகள் கண்டிப்பா டில் டெத் எடுக்கணும். இதை மாத்திரையினுடைய அளவை குறைப்பதற்கோ அல்லது மாத்திரையினுடைய அளவை குறை நன்றாக குறைப்பதற்கு நிலவேம்பு அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னு சொன்னா இந்த ரத்தத்துல வந்து கசப்புத்தன்மை அதிகமாகும் பொழுது அந்த குதிச்சு குதிச்சு போகக்கூடிய கொதிப்புத்தன்மை அடங்கிவிடும். அது சம்பந்தப்பட்ட செர்பின் கேப்சூல் உங்களுக்கு தேவைன்னா நீங்க எங்களை அணுகலாம். அது சம்பந்தப்பட்ட அமைப்பு வந்து இந்த ரத்த அழுத்தத்தை வந்து நல்லாவே குறைக்குது. கசப்பு சார்ந்த வேம்பு, நிலவேம்பு குறிப்பாக இது வந்து நல்லாவே செயல்படுகிறது என்று கூறி உங்கள் நலனை மேம்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.